விஜய் ஏடிஎம் கூட போனார்னா பிக் ஸ்வீப். பிஜேபியே இல்லாட்டினாலும் விஜய் அண்ட் ஏடிஎம்கே இருந்தாலும் ஸ்வீப். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால விஜய் போகல. திமுக ஆதரவு மனநிலையில் இருக்காங்க, அதிமுக ஆதரவு மனநிலையில் இருக்காங்க. அவங்களாம் எப்படி விஜய் எப்படி பார்க்குறாங்கன்னா, விஜய் என்னங்க அவங்க பிச்சு இது இப்போ பயந்து போய் கிடக்குறாப்புல, வந்துடுவார், அமித்ஷா பேசுகிறாரு, இது இதுன்னு சொல்கிறாங்க. திடீர் ஆதரவாளர்கள்லாம் இருக்காங்க இப்போ, அதெல்லாம் சொல்ல முடியாது. அவங்களாம் என்ன பேசுகிறாங்கன்னா, பாஜக அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்குது, அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்காரு, ஆதரவு பத்திரிகையிலேயே நியூஸ் வர வைக்கிறாங்க. நாங்கள் என்றும் இஸ்லாமியர் பக்கம்தான் அப்படின்னு ஏதாவது அறிக்கை விடுங்கடாண்ணா, ஏய் நீ என்ன, ஏய் இவரை நம்பாதீர்கள், இவர் வந்து அதிமுக விட்டு எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கடே. நான் சேர்க்கவே சொல்லலையடா, ஒரு டைமில் சொன்னோம் உனக்கு வாய்ப்பு இருக்குது, இப்படி போனால் உருப்பிடலான்னு, நீ போகல. இப்போ நீ போனால் விளங்க மாட்டேன்றோம், நீ போவேன்னு நான் சொல்லலை, ஆனால் நீ போகிறேன்னு ஒரு நரேட்டிவ் உருவாக்குறாங்களா, அதுக்கு எதிராக நீ ரியாக்ட் பண்ணு. பண்ணலன்னா கோயம்புத்தூர் இவங்க பூத் கமிட்டி கூட நடத்துறதை விட இவர்கள் எல்லா மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி வர வச்சாங்க.
ஓகே
அதை ஒரு ரோட் ஷோவாக மாற்றினாங்க.
ஓகே, அதே மாதிரி தான் மதுரைக்கும் பண்ணுறாங்க.
மாற்றி இதன் மூலம் கோவை குலுங்கியது அப்படி இப்படின்னு பண்ணாங்க. அதில் இந்த குதிக்கிறது இதெல்லாம் நடந்தது. அப்போல்லாம் நாங்கள்லாம் சொன்னோம், இப்படிலாம் பண்ணுறது விஜயுடைய பாதுகாப்புக்கு சிக்கலையா, பைத்தியக்காரத்தனம் பண்ணுறீங்க, பவுன்சர் குன்சர்லாம் மீறி மேலேருந்து குதிக்கிறாங்களா, மரத்துலேருந்து குதிக்கிறவங்க விஜய் மேலே விழுந்தா தான் பண்ணுவீங்க. நீங்கள் இந்த மாதிரி ஏர்போர்ட்டில் எங்கேயா சொல்லிட்டு போனீங்களா அதுக்கு முன்னாடி?
இப்போ அதை விட ஆரவாரம் அதிகமாயிருக்கு.
நான் மதுரைக்கு போகிறேன், நான் என்ன அதிகம் ஆனாலும் ஷூட்டிங் போகிறது வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் போய்கிட்டு இருக்க போகிறீங்க. நான் மதுரைக்கு சமிஞ்சை கொடுக்குறீங்களா, ஒரு ஹவரில் நான் வந்துடுவேன் மதுரைக்கு, யாரும் என் பின்னால் வந்து விடாதீர்கள், கல்லால் அடித்து விடாதீர்கள், அந்த மூமெண்ட்டு தானே இது.
தவெகவுக்கு ஸ்பெஷலாக பாட்டு போட்டிருக்காரு. ஜெயலலிதா அம்மையாருக்கு போட்டவர் விஜய்க்கு போட ஆரம்பிச்சார் இன்னைக்கு
அப்போ எல்லா காலத்துலேயும் ஒரு திமுக வேலை செஞ்சுக்கிறாருன்னு அர்த்தம். பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு ஒரு பேர் கொண்டு வந்து கோவன்னா இதுக்கு எதிராக போராடுறன்றத இந்த 5 ஆண்டுகளில் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்க. உங்களை மாதிரி பல போராளிகள் காண போயிட்டாங்க. இந்த போன தடவை போராளியாக இருந்தவங்களாம் இந்த தடவை வியாபாரியாக மாறிட்டான்னு வச்சுக்கோங்க. சொல்ல முடியாது, ஒரு டெப்டி சிஎம் ஆவார், இப்படி எல்லாம் பல விஷயங்கள் சொன்னப்போலாம் என்ன சொன்னாங்க, ஏய் யார் நீ, யாரா நீ, அதிமுக சொம்பா, அதிமுக கொண்டு போய் சேர்க்கலான்னு பார்க்குறியா, என் தலைவன் 2026 என் தலைவன் தான் சிஎம்னாங்க. அதுலேயும் நீங்கள் ரீச் ஆகிட்டீங்க. 10,000 பொதுமக்கள் ஒரு 10,000 20,000, அது கூட வெற்றிக்கான வாக்கு கிடையாது. அப்போ நீங்கள் அரசியல் பேசணும், தினம் தினம் பேசணும். ஏன் அண்ணாமலை வந்த ஒரு வருஷத்தில் ரீச் ஆனார்?
அரசியல் பேசி.
தினம் தினம் பேசுவார், தினம் தினம் அறிக்கை வரும், தினம் தினம். நீ உங்களுக்கு எம்ஜிஆர் காலத்தில் இல்லாத ஒரு வாய்ப்பு என்ன, ட்விட்டர்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
குறிப்பாக விஜயை பற்றி நீங்கள் தொட்டதுனால அதை குறித்தும் சில கேள்விகள் இருக்குது. அவங்க கட்சியை குறித்தும். தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்த்துட்டோம் அப்படின்னா நிச்சயமா திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்துரும், தோத்துருவாங்க அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே உட்பட பல அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் தான் அவங்க கருத்துக்களை சொல்கிறாங்க. நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, ரெண்டு அஜெண்டா, அதாவது ரெண்டு கருத்துக்கள் இருக்கணும். அஜெண்டா இல்லை, ரெண்டு கருத்துக்கள் இருக்கணும். ஒன்று, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று அவர்களுடைய பிரயத்தனம், அந்த எண்ணங்களுக்கு வலு சேர்க்க விஜய் இருப்பார்னு நினைக்கிறாங்க. அல்லது விஜய் போன்ற நபர் வளர்வது வந்து எதிர்காலத்தில் அதிமுக கூட ஆப்படிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படியே சேர்த்து கரைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எதற்காக கண்டினியூஸாக 2 டேஸாக அமித்ஷா வந்து விஜயை சேர்க்க விரும்புகிறாரு, விஜய் வந்து போய் சேர போறாருன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க? பின்னணியில் என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இது நான் 3 விஷயமா சொல்கிறேன். ஒன்று, இப்போ என்ன கேட்டிங்கன்னா நான் ஒரு அனலிஸ்ட். விஜய் ஏடிஎம் கூட போனார்னா பிக் ஸ்வீப். பிஜேபியே இல்லாட்டினாலும் விஜய் அண்ட் ஏடிஎம்கே இருந்தாலும் ஸ்வீப். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால விஜய் போகல, என்டிஏ ஃபார்ம் ஆயிடுச்சு. விஜய் குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெறுவார். அதன் மூலம் திமுகவுடைய வெற்றி பாதிக்கப்படும்.
ஓகே, இது நம்பர் 1
இந்த பலத்தினால இந்த சூழ்நிலையில் லாஸ்டில் ஃபஸ்ட்டுன்னு என்டிஏ கூட்டணி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இது என்னுடைய நிலைப்பாடு இன்னைக்கு.
கணிப்பு.
இது விஜய் இப்போ இருக்கிற கண்டிஷனில் அங்கே போவார் அப்படின்னு சில பேர் சொல்லி திரிகிறாங்க. இது ஒரு அறியாமையுடைய வெளிப்பாடாக நான் பார்க்குறேன். ஏன்னா விஜய் அப்படி போகணுன்னா போன ஏடிஎம்கே இருக்கும் போதே என்டிஏ ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே போயிட்டுருக்கணும். ஒரு 60-70 சீட்டு வாங்கிட்டு
போயிருந்தாருன்னா பிஜேபி வந்திருக்காது, முதல்ல
வந்திருக்காது. எடப்பாடியும் அவருடைய கொள்கையில் உறுதியாக இருந்திருப்பார்.
ஃபுல்ஃபில் ஆயிருப்பாங்க.
வேலுமணி தங்கமணிலாம் கூட சரி ரைட் அண்ணா சொன்னபடி கூட்டணி அமைச்சிட்டாரு, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. அண்ணாமலை எங்கள் தலைவராக தொடர்ந்திருப்பார். ஆனால் இது எதுவுமே நடக்கலை. அப்போ இப்போ போயிட்டு விஜய் ஏடிஎம்கே கூட்டணிக்கு போகிறாருன்னா எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க?
கணிக்க முடியல.
குறிப்பாக சொல்லுங்கள்.
என்ன ஒரு 25 30 கொடுப்பாங்களா?
25-30னா பிஜேபி சும்மா இருக்குமா? பாமக ராமதாஸ் சும்மா இருப்பாரா? சரி, 25-30க்கு இவங்க ஒத்துக்குவாங்களா? இவங்க ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன வேணால் சொல்லி பாருங்கள். ஏய் நீ என்னடா சொல்கிறது, என் தலைவன் 2026 முதலமைச்சர், நீ கொண்டு போய் ஏடிஎம்ல சேர்க்கலான்னு பார்க்குறியான்னு திட்டியிருந்தாங்கல்ல. அப்போ அப்போவே அப்படி திட்டுறாங்கன்னா இப்போ எப்படி இருப்பாங்க? 40 சீட்டுக்கு 45 சீட்டுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் நாங்கன்னு அதை.
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கேட்டாங்க.
அப்போ நீங்கள் சொல்கிற 30 சீட்டு கொடுத்தா போவாங்களா?
வாய்ப்பே கிடையாது, சுத்தமாக வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு.
பாஜகவோட போவாங்களா? அப்புறம் எப்படி இதை சொல்லிக்கிட்டு திரியிறாங்க? போகும்னே பேசுகிறாங்க சில மூத்த பத்திரிகையாளர்கள். போகும், அமைய போகுது கூட்டணி, உறுதியாயிடுச்சின்னு பேசுகிறார்.
திமுகவில் இருக்கிற சில திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற உதிரிகள் கூட அதை சொல்கிறாங்க.
அது வேற, நான் வர்றேன். நான் தான் 3ன்னு சொன்னேன்ல, ஒன்று சொல்லிட்டேன், ரெண்டாவது இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே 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 ஓகே.
இது சில பேர் வந்து
இல்லை, அது அவங்களோட நோக்கம் அறியாமையில தான் நீங்கள் நினைக்கிறீங்களா?
வரேன். ஆமாம், அறியாமை. அறியாமைனா அது பல வகைப்படும். அது இப்போது நீங்கள் பத்திரிகையாளர்னால் வெளியிலேருந்து தான் பார்க்கணும் எல்லாத்தையும்.
ஓகே,
எனக்கு ஒரு விருப்பம் இருக்கும், எனக்கு இவங்க ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கும். அந்த விருப்பம் நடக்காதுன்னு தெரியும், ஒரு யதார்த்த மனசு சொல்லும். ஆனால் என்னுடைய விருப்பம் இருக்குல்ல, நான் அதை திணிப்பேன். இல்லை இல்லை இவங்க வரவே மாட்டாங்க, இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
அது வந்து என்னுடைய விருப்பத்தை நான் திணிக்கிறது.
பட் விஷய ஒப்பீனியன் ஆக்கக்கூடாது தானே?
அதே தான் சொல்ல வரேன்.
ஆ
பத்திரிகையாளர் எப்படி இருக்கணும்னா, என்னுடைய விருப்பமான கட்சியே இருந்தாலும் அது ஜெயிக்க முடியாதுன்னா ஜெயிக்க முடியாதுன்ட்டு போகணும். அது ஜெயிக்காது. இன்றைக்கி வாய்ப்பு இவங்களுக்கு இருக்குது சொல்லிட்டு போயிடணும். நாளைக்கு அது நடக்கும்போது அதில் கூட குறைச்சல் இருந்தாலும் நம்மளை வந்து ஏற்றுக்குவாங்க. இவர் கரெக்டாக சொல்கிறாருப்பா, இவர் நழுவ மாட்டார், நகர மாட்டார், பேசுவாருன்னு. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. பெரும்பாலானோர் அவர்கள் விருப்பத்தை திணிக்கிறாங்க. திமுக ஆதரவு மனநிலையில் இருக்காங்க, அதிமுக ஆதரவு மனநிலையில் இருக்காங்க. அவங்களாம் எப்படி விஜய் எப்படி பார்க்குறாங்கன்னா, விஜய் என்னங்க அவங்க பிச்சு இது இப்போ பயந்து போய் கிடக்குறாப்புல வந்துடுவார், அமித்ஷா பேசுகிறாரு, இது இதுன்னு சொல்கிறாங்க. இது ரெண்டாவது. இது நான் சொல்லி முடிச்சிட்டேன். மூணாவது வர்றேன். தினமலரில் எழுதுகிறாங்க, சில திமுக ஆதரவு திடீர் ஆதரவாளர்கள்லாம் இருக்காங்க. இப்போ அதெல்லாம் சொல்ல முடியாது. அவங்களாம் என்ன பேசுகிறாங்கன்னா, பாஜக அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்குது, அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்காரு, ஆதரவு பத்திரிகையிலேயே நியூஸ் வர வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு பவர் இருக்குது இவங்களுக்கு. இதுக்கு பேர் நரேட்டிவ். ஏன் இந்த நரேட்டிவ்னா, விஜய் பாஜக அதிமுக கூட்டணிக்கு போக போகிறார், பாஜக பேசிக்கிட்டு இருக்குது, அமித்ஷாவே இவர்கிட்ட சொல்லி பேச வைக்கிறாங்க.
ஓகே
இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் இஸ்லாமிய மக்கள் நம்ப ஆரம்பிப்பாங்க. விஜய் அங்கே போகிறாரா? ஓ போகிறார் போல். விஜய் அவன் கட்சியாக ஆரம்பிச்சா அதுக்கு தாங்க, திமுக வீழ்த்தணும் தான் இது கட்சியாக ஆரம்பிச்சது தான். இன்னும் சில பத்திரிகையாளர்களை வச்சு ரஜினியை இவர்கள் கொண்டு வர பார்த்தார்கள், முடியாதனால இப்போ விஜயை அதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க, இப்படி பேச வைக்கிறாங்க. இதெல்லாம் அப்படியே உருட்டும் போது இஸ்லாமிய மக்கள் மத்தியில் விஜய் மேலே ஒரு நம்பிக்கையின்மை வரும்.
ஓகே,
ரெண்டாவது, அவர் போவே இல்லை அப்படின்னா கூட, என்னங்க நீங்கள் சொன்னபடி நடக்கலை, அவர் போகல, ஏங்க தேர்தல் முடிஞ்சோன்னே பாருங்கள் அவர் அவங்களோட ஜாயின் பண்ணிடுவார் அப்படின்னு உருட்டிடுவாங்க.
இது ஒரு நெரேட்டிவ்
இந்த நரேட்டிவ் உருட்டினோடனே மொதல் பாதியில் நம்பியிருப்பான்ல, ரெண்டாவது பாதி ஆமாம்மா தேர்தல் முடிஞ்சோன்னே போயிடுவான் அப்படின்னு நம்பிடுவாங்க. இதை நம்பின உடனே இஸ்லாமியர்கள் வாக்கு இவர்கள்ட்டே இருக்கும்.
திமுக கிட்டே இருக்கும்.
2024 எப்படி உருட்டினாங்க ஞாபகம் இருக்கா?
கள்ள கூட்டணி
கள்ள கூட்டணி, கள்ள உறவு. ஏன் நான் போக மாட்டேன்யா, 2026 கூட போக மாட்டேன்னா அதெல்லாம் இல்லை, ஜெயிச்சோன்னு போயிடுவாங்க.
பின்னாடி போயிடுவாய்.
இப்படியே உருட்டி ரெண்டாக பிரித்து வச்சு ஜெயிச்சாங்க. பிரித்தாலும் சூழ்ச்சின்னுவாங்க. சேம் அதே இப்போ விஜய்க்கு பண்ணுறாங்க. இதை நம்ம வந்து டேய் இப்படி பண்ணுறாங்க, இதுக்கு எதிராக அறிக்கை விடுங்க, யாயிரம் ஆனாலும் நாங்கள் போக மாட்டோம், பாசிசம்னு சொல்லியிருக்கோம், பாயாசம் சொல்லியா நாங்கள் போக போகிறோம், நாங்கள் என்றும் இஸ்லாமியர் பக்கம்தான் அப்படின்னு எதாவது அறிக்கை விடுங்கடாண்ணா. ஏய் நீ என்ன, ஏய் இவரை நம்பாதீர்கள், இவர் வந்து அதிமுக விட்டு எப்படியா கொண்டு போய் சேர்க்கடே, நான் சேர்க்கவே சொல்லலையேடா, ஒரு டைமில் சொன்னோம் உனக்கு வாய்ப்பு இருக்குது இப்படி போனால் உருப்பிடலான்னு, நீ போகல, இப்போ நீ போனால் விளங்க மாட்டேன்றோம், நீ போவேன்னு நான் சொல்லலை, ஆனால் நீ போகிறேன்னு ஒரு நரேட்டிவ் உருவாக்குறாங்களா, அதுக்கு எதிராக நீ ரியாக்ட் பண்ணு, பண்ணலன்னா நரேட்டிவ் உண்மையாக்கி விட்டு போயிடுவாங்க.
பட் எல்லாத்துக்குமே ஒரு பார்ட்டி ரியாக்ட் பண்ணிட்டே இருக்கணும்.
பண்ணிகிட்டே இருக்கணும், அசைஞ்சிக்கினே இருக்கணும்.
செயல்பாட்டில் காமிச்சா போதாதா?
செயல்பாடில் எங்கே காமிக்கிறீங்க? அதுக்கு காமிக்கலன்னு தானே நான் இதை சொல்கிறேன். என்ன செயல்பாடு? நான் மதுரைக்கு செல்கிறேன், யாரும் வந்து விடாதீர்கள், யாரும் நான் இன்னும் ஒரு மணி நேரத்தில் அங்கே போய்விடுவேன், யாரும் வந்து விடாதீர்கள், யாரும் என் வேனை பின்தொடராதீர்கள் அப்படின்னுட்டு போகிறீங்களே. இதுக்கு முன்னாடி எத்தனை ஷூட்டிங் போயிருப்பீங்க தமிழ்நாட்டில்? அப்போல்லாம் அப்படி சொல்லிட்டா போனீங்க?
இல்லை, அப்படி இல்லைல்ல. நீங்கள் வந்து தொடர்ச்சியாக கோயம்புத்தூருக்கு அவர் போகும்போது பல பேர் மரத்துலேருந்து குதிச்சாங்க. ரசிக மனப்பான்மையில் ரொம்ப அவர் மேலே இருக்கிற அன்புனால ரொம்ப ஆக்ரோஷமாக நடந்துக்கிறத வந்து தடுக்கணுங்கிறதுக்காக ஒரு தலைவர் சொல்கிறது சரிதானே? அது அதில் என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
கோயம்புத்தூர் இவங்க பூத் கமிட்டி கூட்டம் நடத்துறதை விட இவர்கள் எல்லா மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி வர வச்சாங்க.
ஓகே
அதை ஒரு ரோட் ஷோவாக மாற்றினாங்க.
ஓகே, அதே மாதிரி தான் மதுரைக்கும் பண்ணுறாங்க.
மாற்றி இதன் மூலம் கோவை குலுங்கியது அப்படி இப்படின்னு பண்ணாங்க. அதில் இந்த குதிக்கிறது இதெல்லாம் நடந்தது. அப்போல்லாம் நாங்கள்லாம் சொன்னோம், இப்படிலாம் பண்ணுறது விஜயுடைய பாதுகாப்புக்கு சிக்கலையா, பைத்தியக்காரத்தனம் பண்ணுறீங்க, பவுன்சர் குன்சர்லாம் மீறி மேலேருந்து குதிக்கிறாங்களா, மரத்துலேருந்து குதிக்கிறவங்க விஜய் மேலே விழுந்தா என்ன பண்ணுவீங்க? இல்லை வேன் போனால் பேர் விழுந்தா என்ன பண்ணுவீங்க? அவன் உயிர் போய்டும்ல. இல்லை வேறு விஜய் ரசிகர் பொருள் என்ன கூச்சி ஒரு ஆசிட் மூட்டையோ இல்லை ஒரு கத்தியோ வச்சு எதாவது பண்ணிட்டான் என்ன பண்ணுவீங்க? விஜய்க்கு யார் பாதுகாப்பு? நீ பவுன்சர்லாம் வேடிக்கை தான் பார்க்கணும். அப்போது இது மாதிரி நீங்கள் பண்ணுறது தவறு. இன்னொன்று, ரோட் ஷோ இப்படிலாம் ஒரு தடவை அனுமதிச்சிடும் போலீஸ், ஏமாந்துடும். அடுத்த தடவைலாம் வேறு மாதிரி அவங்களுடைய ரியாக்ஷன் இருக்கும். அப்போ நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நம்ம கோவை குலுங்கி ஏதாவதுன்னு. உங்கள் ரசிகர் 10 மாவட்டத்துலேருந்து வந்துட்டான், அவன் எல்லாம் சேர்ந்தா கோவை குலுங்கிடுமா? மக்கள் வெறுப்பாக பார்ப்பாங்க. ஒரு மாவட்டத்தில் 10,000 ரசிகர் இருக்கிறான், ஒரு தொகுதியை வச்சுக்கோங்க. அந்த 10,000 ரசிகர் ஓட்டு போட்டு இல்லை அவன் வீட்டில் சொல்லி ஒரு 5,000 சேர்ந்து 15,000 போட்டால் ஜெயிச்சிட முடியுமா? நீங்கள் குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வாங்குவீங்க. இதை புரிஞ்சிக்கங்கன்றோம். இவங்க இன்னும் அதே இதில் என்ன பண்ணுறாங்க, அடுத்த ரோட் ஷோவாக இவர் எங்கே போனாலும் கூட்டம் கூடுதுன்னு காமிக்கிறதுக்காக இந்த பேட்டி.
இல்லை, கூட்டம் கூட தானே செய்யுது, நம்ம மறுக்க முடியாதுல்ல.
ஆமாம், கூட்டம் கூடுங்க நீங்கள், அதுதாங்க நீங்கள் ஏன் கூட்டுறீங்கன்ற நான் சொல்ல புரியலையா?
அதை தானாக தானே கொடுத்து கூட்டம்.
விஜய் அதுக்கு தான் நான் கேட்டேன். விஜய்
இல்லை, விஜய் என்ன பண்ணணும்னு சொல்ல வெளியே வரவேணான்றீங்களா?
அதான் சொல்ல வரேன். இதுக்கு முன்னாடி விஜய் எப்படி போனார் ஷூட்டிங்க்கு? அவருடைய ஜனநாயகன் பட ஷூட்டிங்கு திண்டு இதில் நடக்குது, இதில் கொடைக்கானலில். அதுக்கு போகிறார்.
சரி, இப்போ அண்மையில் நான் வந்துட்டாங்க பசங்க, அதனால ஒரு தடவை சொல்லி வைப்போம்னு சொல்லி வச்சிருக்கலாம்.
இருங்க இருங்க வர்றேன், இருங்க வர்றேன். அப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி நான் கேட்ட கேள்வி பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நீங்கள் ஷூட்டிங்கே பண்ணலையா?
பண்ணியிருக்கோம், சொல்லாமல் கொள்ளாமல் தான் போயிருக்கோம்.
எப்படி போனீங்க? ஒரு தொப்பி போட்டு ஒரு மாஸ்க் மாட்டிட்டு ஷூட்டிங் நீங்கள் எங்கே போகிறீங்க வரீங்கன்னா அந்த யூனிட்டு தான் தெரியும். வருவீங்க, யூனிட் வண்டி வரும், ஏறி ஷூட்டிங் போயிடுவீங்க. அப்போல்லாம் ரசிகர் எப்படியா ஓடியாந்தான். நீங்கள் இது மாதிரி ஏர்போர்ட்டில் எங்கேயா சொல்லிட்டு போனீங்களா அதுக்கு முன்னாடி?
இப்போ அதை விட ஆரவாரம் அதிகமாயிருக்கு.
நான் மதுரைக்கு போகிறேன், நான் என்ன அதிகம் ஆனாலும் ஷூட்டிங் போகிறது வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் போய்கிட்டு இருக்க போகிறீங்க. நான் மதுரைக்கு சமிஞ்சை கொடுக்குறீங்களா? ஒரு ஹவரில் நான் வந்துடுவேன் மதுரைக்கு, யாரும் என் பின்னால் வந்து விடாதீர்கள், கல்லால் அடித்து விடாதீர்கள். அந்த மூமெண்ட்டு தானே இது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கலைஞரை இவர் ஷோ கிண்டல் பண்ணியிருப்பார். ஒருத்தனை அடிக்கணும்னா அவனை யாரும் அடித்து விடாதீர்கள்னா அடி, கல்லால் அடித்து விடாதுன்னா கல்லால் அடி. அந்த மாதிரி வந்து விடாதீர்கள்னா வா, என் வேனில் ஏறாதீர்கள்னா ஏறு. சரி, நான் ஒன்று கேட்குறேன் சொல்கிறீங்களா? இவர் உண்மையிலேயே வரவேணான்னு சொல்லிட்டு போனார், ஷூட்டிங்கு தான் போனார். அப்புறம் எதுக்கு அந்த வேன் எடுத்துகிட்டு போனார் மதுரையில்?
ஷூட்டிங் தானே போகிறீங்க, இறங்க போகிறீங்க, யூனிட் வேன் வண்டி வரப்போகுது, ஏறி போக போகிறீங்க. எதுக்கு அந்த வேன் அங்கே வந்துச்சு? எதுக்கு வேன் மேலே ஏறி எல்லாத்தையும் கையாட்டிட்டு போகிறீங்க? கொடைக்கானல் போகிற வரைக்கும், இது கோடைக்காலம், எல்லோரும் சுற்றுலா போகிற டைமு, எவ்வளோ பேருக்கு தொல்லை தெரியுதா? இதோ ஒரு ரோட் ஷோவாக மாற்றுறது. இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க இது யாருக்குமே தெரியாது, நமக்கு மட்டும் தான் இந்த ஐடியாலாம் நமக்கு மட்டும் தான் தெரியும்னு. நான் அதை தான் கேட்குறேன்.
இல்லை, ஆனால் விஜயோட ரோட் ஷோவை பார்த்து ஆளுங்கட்சி தரப்பே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறாங்க தானே. அவங்க மறுநாள் ரோட் ஷோ நடத்துறாங்க, ஒண்ணுமே இல்லையே கூட்டம் அப்படி சொல்றாங்கல்ல அவங்க.
ஏங்க அதை அவங்களுடைய அறியாமைன்னு கூட வச்சுக்கோங்க. ஆளுங்கட்சி விஜயை பார்த்து பயப்படுது. ஏதோ ஒரு வகையில் நம்ம வாக்குகளை தான் இவர் பிரிக்க போகிறாருன்னு அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து ஏடிஎம்கிட்ட கிடையாது, டிஎம்கேக்கு தான் இது பண்ணுவாங்க. அந்த யங்ஸ்டர்ஸை இவர் தூக்குறாருன்னு தெரியுது. பட்டியலின இளைஞர்கள் வந்து கூட்டணியில் இருக்க விசிகா இவர்கிட்ட காங்கிரஸ்டெல்லாம் இருக்குன்னா இவர் தூக்குறாருன்னு தெரியுது. இஸ்லாமியர் சிறுபான்மை வாக்குகள் யாருக்கும் போகாது, நமக்கு மட்டுமே, நமக்கே நமக்காகன்னு இருந்தது. இன்றைக்கி விஜய்கிட்ட போகுதுங்க.
விஜய் பக்கம் போகுது.
அப்போ அந்த பயம்லாம் இருக்கும்போது அப்படி தானே விஜய் அணுகுவாங்க, புரியுதா? அதுக்கு தானே நான் சொன்னேன் அந்த முதல்ல நரேட்டிவ், பிஜேபி கூட போக போகிறாரு, என்னங்க போகல, தேர்தல் முடிஞ்சோன்னு போயிடுவார்.
கோவன் பாட்டெல்லாம் வந்து இந்த
கோவன் ஏன் வந்தார் திடீர்னு? டாஸ்மார்க்கோடு நின்றுக்க வேண்டியதானே, ஏன் விஜய்கிட்ட வந்தீங்க?
தாவேக்காவுக்கு ஸ்பெஷலாக பாட்டு போட்டிருக்காரு. ஜெயலலிதா அம்மையாருக்கு போட்டவர் விஜய்க்கு போட ஆரம்பிச்சார். இன்னைக்கு
அப்போ எல்லா காலத்துலேயும் இவர் திமுக வேலை செஞ்சுக்கிறாருன்னு அர்த்தம். ஏன்னா ஜெயலலிதா காலத்துலேயும் இவர் தான் ரொம்ப இதுவாக தான். அப்போ நம்மளாம் எப்படி பார்த்தோம்னா அரசுக்கு எதிராக பார்க்கறதுனால ஐயோ கோவன் புரட்சியாளர் போராளின்னு.
ஒரு போராளி புரட்சியாளர் தான் பார்த்தோம்.
ஆனால் அப்போவும் புரட்சியாளருக்கு பின்னாடி ஏதோ இருந்திருக்குது. இப்போ அது விஜய், நீங்கள் புரட்சியாளர்கள், கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டுகள், எம்எல் பார்ட்டி, நக்சலைட்டுகளோ யார் இருந்தாலும் பெண்களை முதல்ல மதிப்பாங்க. அவங்கள்ட்ட அது இருக்கவே இருக்காது. தோழர்னா எல்லாரும் தோழர் தான். அந்த தோழர் நம்பி குடும்பத்தையே விட்டுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு பெண்கள்கிட்ட மரியாதையாக இருப்பாங்க. பெண்கள் விஷயத்தில் ஆணாதிக்க மனப்பான்மை இவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது.
கண்ணியமாக நடந்துப்பாங்க.
கண்ணியமாக நடந்துக்குவாங்க. அப்படிப்பட்ட அவங்க பேச்சும் செயலும் எல்லாமே பெண்ணியத்தை மதிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஆள் பேசுறதுல ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இவர் ஒரு மார்க்சிஸ்ட், முன்னாள் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்டு, இப்போ இருக்கிறாருன்னு தெரியாது எனக்கு.
இப்போ இல்லை, மக்கள் அதிகாரத்தில் தான் மக்காய் கால தான் இருக்கார்.
மக்கள் கலை இலக்கிய கழகம்லாம், மக்கள் கலை இலக்கிய கழக தோழர்களை கேளுங்க, அவங்க அப்படி மதிப்பாங்க பெண்களை. அவங்கள்ட்ட நீங்கள் ஆமாங்க, ஏங்க ஊர் ஊராக போவாங்க.
இன்னொன்று பக்கத்தில் பெண் தோழர் இருக்காங்க அங்கே. அவர் பேசும்போது அப்படி பேசும்போது
அந்த தோழன்ற மரியாதை இருக்கும். பெண் தோழருக்குரிய மரியாதை செலுத்துவாங்க. அவங்கள வந்து அவங்கள பாதுகாக்கிற வேலை, தப்பான பார்வை, தப்பான பேச்சு, தப்பான இது எதுவுமே இருக்காது. தோழர்னால் அது வேற. ஆனால் இவர் அந்த பெண்கள்லாம் வச்சுக்கிட்டே விஜய் உன்னை சொல்கிறேன், உன் பொண்டாட்டி உன் கூட இல்லைன்னா இவருக்கு தெரியுமா?
இல்லை, எதை விட ஆச்சரியமாக இருக்குதுன்னா இப்போ வரைக்கும் அந்த கட்சியிலேருந்து அமைப்புலேருந்து ஒரு அறிக்கை கூட வரல. அவர் நடவடிக்கை எடுத்தாங்களான்னு தெரியல.
வராதுங்க, வராதுங்க. மொத்தமாக அவன் கட்சியே வாங்கிட்டு இருப்பாங்க. மற்ற தோழர்கள் மட்டும் என்ன பண்ணுறாங்க? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐ,
இல்லை, அவங்க இந்த அளவுக்கு தரம் இழந்து பேசலையே, இவ்வளவு கேவலமாக பேசலை.
திருமாவளவன் பேசலை, வருவாங்க. தேர்தல் நெருங்குதில்ல, இனி பாருங்கள். அது இருக்காது, மார்க்சிஸ்ட் கட்சிக்கிட்டேயோ மற்றவங்கள்ட்டையும் இருக்காது. இவர் எனக்கு பெரிய அதிர்ச்சிங்க எனக்கு. அது நான் போட்டேன், போராளியாக
நீங்க இடதுசாரிலேருந்து வந்தவர், நீங்க
இருந்தவர் இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு போட்டால் அதுக்கு என்ன வந்து திட்டுறானுங்க, இவரை போய் நீ எப்படி போராளின்னு சொல்லலான்னு. யோ, போன தடவை அவர் அப்படி இருந்தார், கூட 10 லேடிஸ் ஆடுறாங்க, ஆனால் அந்த ஒரு கண்ணியம் இருக்குது. பொதுவாக மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்டு மார்க்சிய இயக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருப்பாங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்று எங்கேயாவது இருக்கலாம், எல்லோரும் மனிதர்கள் தானே. ஆனால் பொதுவாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐ, எம்எல்ஏ எல்லாருமே அந்த ஆணாதிக்க சிந்தனை இருக்காது, இல்லாமல் தான் இருப்பார்கள்.
இல்லாம தான் இருப்பாங்க.
பெண்களை மதிப்பார்கள். அப்போ நீ அவ்வளோ கேவலமாக உனக்குன்னா வாய்க்கா தகராறா? விஜய் மனைவி அவர் கூட இல்லைன்றார், இவருக்கு தெரியுமா? இன்றைக்கும் அவங்க வீட்டில் தான் இருக்காங்க, எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறாங்க, இவருக்கு என்ன தெரியும்? ஏதோ சொல்கிறாங்க.
இன்னொன்று, அவர் நன் ஆஃப் their பிஸ்னஸ்ல அவருடைய வேலையா அது, அவ்வளோதான்.
விஜயுடைய தனிப்பட்ட வாழ்க்கைங்க. இன்னொன்று, அவர் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போகிறாரு, ஒரு நடிகையுடைய திருமணம். அந்த நடிகையே சார்ட்டர்ட் ஃப்ளைட் ஏற்பாடு பண்ணி இன்னொரு நடிகை போகிறாங்க, கூட போகிறாங்க, இன்னும் சில நண்பர்கள் போகிறாங்க, எல்லாம் தானே போகிறாங்க. என்ன அப்படி போனால் அதில் என்ன பெரிய தவறு இருக்குது? இன்னொன்று, பாஜக ஆளை கூட்டு போனேன், அது வெங்கட்ராமன் பெரிய அவர் பொருளாளர் வெங்கட்ராமனை போய் பிரகாஷ் எம் சுவாமின்ட்டாங்க.
அதுவே டுபாகூர் செய்தி. ஆமா, டுபாகூர் நியூஸ்
அந்த டுபாகூர் நம்புற அளவுக்குலாம் நீ எவ்வளோ அப்டேட் இல்லாமல் இருக்க? உன் கொண்டையை மறைக்க மறந்துட்ட, நீ ஒரு சங்கின்னு தெரிஞ்சு போச்சான் அப்போவே. இப்போ என்ன பண்ணுவ? அப்புறம் என்ன சொல்கிற, அந்த நடிகை உட்பின்ற, இது எப்படி கேவலமான ஒரு இது.
ரொம்ப அருவருப்பு உச்சம்.
அப்போ எவ்வளோ நீங்கள், நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியமாயிட்டேங்க. ஏங்க கண்டிக்காதவங்களாம் கண்டிச்சாங்க இவரை, ஏடிஎம்கே சார்ந்தவங்களாம் கண்டிச்சாங்க இவரை, கோவனை. விஜய் தாவேக்கான்னு கண்டிக்கல. இப்போ நீங்கள் கண்டிச்சிங்க, நான் கண்டித்தேன். பத்திரிகையாளர்கள் அதை தாண்டி இந்த விஷயத்தில் கருத்து சொல்லணும்னு நம்ம கண்டித்தோம். இன்னும் பலர் கண்டிச்சாங்க. ஆனால் அதிமுக சார்பாக உள்ளவங்க இன்னும் உட்பட பலரும் கண்டிச்சாங்க. அப்போது இது வந்து
கட்சிகள் கடந்த ஒரு வெறுப்பை உருவாக்கி இருக்கு.
கோவன் மாதிரி ஆட்கள் புரிஞ்சிக்கணும். பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு ஒரு பேர் கொண்டு வந்து கோவன்னா இதுக்கு எதிராக போராடுறன்றத இந்த 5 ஆண்டுகளில் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்க. உங்களை மாதிரி பல போராளிகள் காண போயிட்டாங்க. இந்த போன தடவை போராளியாக இருந்தவங்களாம் இந்த தடவை வியாபாரியாக மாறிட்டான்னு வச்சுக்கிங்க. யார்? ஜி சுந்தரராஜன் எவ்வளோ பெரிய ஆள், போன ஆட்சியில் அப்படி இருந்தார். இப்போ எங்கே இருக்காருன்னு தெரில. எப்போது லைட்டாக ஒரு முனகல் முணங்குறாரு. ஆனால் அந்த ஆட்சியில் பெரிய போராளியாக இருந்தார்.
இல்லை, இந்த ஆட்சியிலையும் சில இயற்கை வளங்கள் கொள்ளாடி போகும்போதோ மற்ற விஷயங்களும் குரல் கொடுத்துருக்கிறாரு.
ஏதோ
குண்டாஸ் போடும்போதெல்லாம் குரல் கொடுத்தாரு.
மணல் கொள்ளைக்கு எதிராக என்ன பண்ணார்? இந்த இடி ரெய்டெலாம் வந்துச்சே, மணல் முறைகேடு.
பாலிடிக்ஸ்ல அது
அப்போ அது இயற்கை வளம் கிடையாது, பாலிடிக்ஸ். திமுக எதிராக நடவடிக்கை எடுத்தால் பாலிடிக்ஸ், நம்ம பேசக்கூடாது, அப்படி தானே? அதிமுக ஏன் வாய் மூடிருந்தது?
சம்மந்தப்பட்டிருக்காங்க. எப்பா நீ உன் காதில் எடுக்கிற, நான் என் காதில் எடுக்கிறேன், அதனால் அவங்க வாய் மூடினா நியாயம் இருக்குது. நீங்கள் தான் போராளி தானே, எல்லா காலத்துலையும் இயற்கையை நேசிக்கிறவர் தானே, இயற்கை வளம் கொள்ளை இது. அப்போது அமெரிக்கா ட்ரிப்லேருந்து எல்லாம் கேன்சல் ஆகிடும், அவ்வளோதான். அறப்போர் மட்டும் ஏன் எல்லா காலத்துலேயும் பேசிக்கிட்டு இருக்குது? அறப்போர் இயக்கம் இருக்குல்ல, அப்போவும் அதே தானே பேசுகிறாங்க, இப்போயும் அதே பேசுகிறாங்க.
எஸ், இப்பயும் பேசிட்டு தான் இருக்காங்க.
இப்போ பேசினா கூட அப்போ உள்ளதே அடிக்கிறாங்களே. இப்போ நம்ம கூட கொஞ்சம் ஷார்ப்பாக இதுவாக எடுக்கிறோம், அதை வச்சு தான் அதிமுக அதிமுகன்றாங்க. நம்ம வந்து ஆளுங்கட்சியே விமர்சிக்கணும், பெரும்பாலும் மக்களை பாதிக்கிற விஷயம்
ஆளும் வர்க்கத்தை தான் ஒரு பத்திரிகையாளர் இருக்கவே முடியும்.
பத்திரிகையாளர் இருக்க முடியும். இது வந்து ஒரே டைமில் இங்கேயும் போட்டு அடிக்க முடியாது அண்ணாமலை மாதிரி அப்படின்னு கொஞ்சம் அப்படி யோசிக்கிறோம். ஆனால் அறப்போர் வந்து ஏய் நீ பண்ணியிருக்க, இந்த தப்பு பண்ணியிருக்க அப்படின்றத அவங்க இன்னை வரைக்கும் அவங்க அப்படி தானே போகிறாங்க.
உண்மை.
அப்போ இவங்களாம் என்னன்னாங்க,
ஸோ விஜய் வந்து எப்படியாச்சும் பிஜேபி பக்கம் சேர்க்கணுன்ற நெரேட்டிவ் வந்து உருவாகிட்டு இருக்கு. விஜயோட முடிவு என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க, கணிக்கிறீங்க
ஜனநாயகன் முடிக்கிறதா இருக்கணும், அதுக்கு டப்பிங் பேசி முடிக்கிறதா இருக்கணும்.
இன்னைக்கு சூழல்ல?
ஆமாம், வேறு மக்கள் சந்திப்பு இது நடத்த போகிறேன்றாங்க. அதுக்கு முன்னாடி இந்த பூத் கமிட்டி மாநாடு நடத்துவாங்க. பூத் கமிட்டி மாநாடே ஒரு ஹம்பக்கு. அது வந்து நேற்று கூட ஏடிஎம்கே பேசுனதில் பூத் கமிட்டி பற்றி பேசியிருக்காங்க. அவ்வளோதாங்க பூத் கமிட்டி. இது செயற்குழு கூட்டத்தில்
ஒரு வளர்ந்த ஒரு அனுபவமான கட்சிக்கு இருக்கிற விஷயம் வேற. இது இப்பதான் பிறந்திருக்கிற ஒரு கட்சி. அப்போ பிறந்திருக்கிற ஒரு கட்சியை அந்த தொண்டர்களை, அந்த அடிமட்ட ஊழியர்களை போய் பார்த்து உற்சாகப்படுத்த வேண்டியது ஒரு கட்சியின் தலைவருடைய வேலை. அதை விஜய் பண்றாரு, சரிதானே இது?
சோறு சாப்பிட்றோம்ல, தட்டில் போட்டு தானே சாப்பிட்றோம்.
ஆமா ஆமா.
தட்டு தான் மாவட்ட வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், சோறு தான் வேலை. நான் சொல்கிறேன், இந்த பாருங்க இவங்க பண்ணுறாங்க. ஏங்க அவங்க வசதியே இல்லாமல் இருக்காங்க, அதனால தான் தரையில் போட்டு மண் சோறு சாப்பிட்றாங்கன்னா நான் என்ன பண்ணுறது? ஒரு செயல்பாடு வந்து வளர்ந்த கட்சின்றீங்க, இன்னொரு பக்கம் இவங்கள்ட்ட இல்லாத இளைஞர்களே இல்லைன்றீங்க.
இல்லை, அதிமுக வளர்ந்த கட்சி, அதனால அவங்க நீங்க சொல்ற மாதிரி ஒரு ரூம்ல ஒரு அறையில உட்காந்து பேசிட்டு போயிடலாம்.
ஆமாம்,
ஆனா இது இப்பதான் பிறந்திருக்கிற கட்சி. அந்த கூட்டத்தை போய் உற்சாகப்படுத்த வேண்டிய வேலை திரு விஜய் அவர்களுக்கு இருக்குது. அதை அவர் பண்றாரு, மீட் பண்ணி
அதுக்கு நீங்கள் மண்டல மாநாடு நடத்தலாம், மண்டல கருத்தரங்கு நடத்தலாம்.
நடத்துவாங்க, அப்கமிங் நடத்துவாங்க சார்.
இல்லையா? 1.5 வருஷத்துக்கு அப்புறமாவா? 1.5 வருஷம் போயிடுச்சு. 1.5 வருஷத்தில் 11 மணி நேரம் தான் பேசியிருக்காராம். அதுலேயும் 5 நிமிஷம் 4 நிமிஷம்னு பேசிட்டு போகிறாரு. என்ன பிரச்சனைன்னு சொல்ல வரேன்.
அப்படி பேசுனதுக்கே அதிர்வலைகளை நீங்க பாத்தீங்கல்ல, அப்படி பேசுனதுக்கே தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சியிலேருந்து நேற்று பிறந்த கட்சி வரைக்கும் விஜய் எதிர்க்கிறாங்களா இல்லையா?
ஆமாம், அது என்ன பேசினார் சொல்லுங்கள். நீங்கள் பத்திரிகையாளர் தானே. 4 நிமிஷம் 4 நிமிஷம் 4 நிமிஷம்.
இல்லை, அதான் சொல்றேன். ஒரு ஒரு தடவையும் விசிகாவை நான் சொல்றேன், விசிகா வந்து வரணுன்ற மாதிரி ஒரு பேச்சு கொடுத்தாரு.
ஏங்க
அதிமுக கூட்டணியே கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேக் ஆனாங்க.
விசிகா வரணுன்றது எப்போ கொடுத்தாரு?
விகடன் மேடையில் பேசினாரு.
ஏங்க நான் இப்போ கடைசி 2 பேஜை பற்றி கேட்குறேன், நீங்கள் பழைய இது ஆரம்பி.
கடைசி ரெண்டு பேச்சுல ஒரு அது ஒரு பூத் கமிட்டி மாநாடு, அதுல போய் என்ன பேசுறது இருக்குது?
ஏங்க பூத் கமிட்டி மாநாடுனா அங்கே உள்ளாரங்க பூட்டிக்கிட்டு யாருக்குமே ரிலே பண்ணாமல் இருந்தீங்க?
அவர் பேச்சு உலகம் பூரா போச்சுங்க.
வெளியில போட்டாங்க தான். அதை சொன்னார், சமரசங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, நான் மக்களினுடைய நல்லதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமும் நான் முடிவு எடுப்பேன், என்னுடைய ஆட்சியில் கல்பிரிட்ஸ் இருக்க மாட்டாங்க, கரப்ஷன் இருக்காது அப்படிலாம் பேசினாரு.
இது வழக்கமாக சொல்கிறது தானே, நேர்மையை கொடுப்போம், நேர்மை ஏர்மை.
குடும்பம் குடும்பமாக நமக்கு ஓட்டு போட வேண்டிய வேலையை நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு சொன்னார்.
வேற இந்த ரெண்டு கவர்மெண்ட்டு இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை திருப்பி திருப்பி நான் அவர் மேலே வைக்கிற விமர்சனம் தான்.
இதெல்லாம் தான் சொன்னார்.
பரந்தூர் போகிறீங்க, பரந்தூர் பற்றி மட்டும் 10 நிமிஷம் பேசிட்டு வந்துடுறீங்க. உங்களுக்கு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் விஜய் மறுபடியும் வராரு, பரந்தூர் வராரு, என்ன பேச போகிறாரு, ஆளுங்கட்சி பயப்படுது, ஏதாவது பிரச்சனை எடுத்து பேசி அது பெருசாகிடுமோ, இதை டைவர்ட் பண்ணுறதுக்கு நம்ம டீலிமிட்டேஷனு கட்சி தீவுன்னு ஏதாவது உருட்டணுமோ அப்படின்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏடிஎம்கே நம்ம பார்ட்டு எதாவது எடுத்துகிட்டு போகிறாப்புல அவர் அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனால் நீங்கள் போய் நீங்கள் யாரும் கவலையப்படாதீங்க அப்படின்ட்டு 10 நிமிஷம் கட்சி தீவு இது பரந்தூர் மட்டும் பேசிட்டு வந்துடுறீங்க. அப்போ நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கையில் வச்சுருக்கீங்க? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதில் அரை மணி நேரம் நீங்கள் பேசினாலும் முக்கால் மணி நேரம் பேசினாலும் கேட்க தான் போகிறாங்க, உலகம் பூரா போக போகுது. அப்போ நீங்கள் 10 நிமிஷம் பரந்தூர் பற்றி பேசிட்டு ஒரு 20 நிமிஷம் தமிழக பிரச்சனைகளை பற்றி, ஆளுங்கட்சியுடைய பிரச்சனைகளை பற்றி, மக்களை பாதிக்கிற விஷயங்களை பற்றி பெருசாக பேசுகிறத யார் தடுக்க போகிறா? அப்படி பேசுனீங்கன்னா அதோடைய வீச்சு எப்படி இருக்கும்?
ரீச் பயங்கரமாக இருக்கும்.
நீங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசுனது எந்த அளவுக்கு இருந்தது?
அதை நான் ஒத்துக்கிறேன், ரீச் பயங்கரமாக தான் இருக்கும்.
அப்போது நீங்கள் எதையாவது கிளப்பி விட்டுனே இருக்கணுமா வேணாவா? இவங்களை தூங்க விடாமல் பண்ணணுமா வேணாவா? இப்போ அந்த வேலையை அமைச்சர்கள் பார்த்துக்கிறாங்க, ஆனால் நீங்கள் அந்த வேலையை பார்க்கணுமா வேணாவா? அப்போ இந்த வேலையெல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கு பண்ணலைன்றதானே இங்கே விமர்சனமே.
சார், கேரவனில் இருக்கும்போதே கதி கலங்கி போகிறாங்க சார். ரோட்டுக்கு வந்தாருன்னா அவங்க சிக்கல் சிக்கலாக சதறுவாங்கன்றாங்க.
இது அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிறது, ஆனால் யதார்த்தம் வேற இல்லை. அது அவங்களுக்குள்ள சொல்லி திருப்தி பிடிக்க வேண்டாம். வடிவேலு ஒரு பத்திரம் சொல்லுவான், ஏம்மா நம்ம வீட்டில் மட்டும்தான் எல்லாம் எப்படி இவ்வளோ அழகாக இருக்காங்கன்னே தெரிலம்மா அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம மட்டும்தான் அந்த மாதிரி அது சுய திருப்தி அடைஞ்சிக்கிறாங்க. நம்ம சொல்லும் போது தான் இதுதான் பேசுனாங்க. ஏடிஎம் கூட கூட்டணி போனால் இவங்களுக்கு ஒரு பயிற்சி களமாக அது அமையும், ஒரு 50 சீட்டு எடுத்தவொடனே கிடைக்கும், சொல்ல முடியாது ஒரு டெப்டி சிஎம் ஆவார், இப்படி எல்லாம் பல விஷயங்கள் சொன்னப்போலாம் என்ன சொன்னாங்க, ஏய் யார் நீ, யாரா நீ, அதிமுக சொம்பா, அதிமுக கொண்டு போய் சேர்க்கலான்னு பார்க்குறியா, என் தலைவன் 2026 என் தலைவன் தான் சிஎம்னாங்க. அது அவங்களுடைய வெளிப்பாடு, அதை நான் குற்றம் சொல்ல விரும்பலை. அவங்களுடைய நினைப்பு நாளைக்கு அந்த யதார்த்தத்தை பார்க்கும்போது மாறலாம். அன்றைக்கி ஓரளவு சில பேர் அம்மாடா சொன்னார், சில பேர்லாம் சொல்கிறாங்க இது குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் இவர் சொல்கிறதெல்லான்றாங்க. குறித்து வச்சுக்கோ, மாறவே போகிறதில்ல.
இல்லை 26ல் இப்போ என்ன மாதிரி ஸ்டாண்ட் இன்னைக்கு இருக்க சூழலில் விஜய் எடுப்பார்னு நினைக்கிறீங்க? தனித்து தான் போட்டி.
இல்லைங்க, நான் இப்போ இவர் நீங்கள் சொல்கிறீங்களே இது அப்படி கலங்குது இப்படி அதிருதுன்னு, அது எதுவுமே இல்லைன்றேன். இது எல்லாமே வாக்குகளாக மாறாது. ஆனானப்பட்ட எம்ஜிஆர் திமுகலேருந்து விரட்டப்பட்டப்போ திமுகவினர் தான் பெரும்பாலும் எம்ஜிஆர் மன்றத்தில் இருந்தாங்க. திமுகவினர் தான் எம்ஜிஆர் ரசித்தாங்க. எம்ஜிஆர் ரசிகர்கள் தான் திமுகவினராக இருந்தாங்க, ரெண்டும் வயசு வருஷா. ஆனால் எம்ஜிஆர் வெளியில் விரட்டப்பட்டப்போ அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு அந்த ரசிகர்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள் அந்த திமுகவினர் திமுகவினராக தான் இருந்தாங்க.
இத்தனைக்கும் எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய பாரம்பரியம், 10 வருஷம் டிஎம்கேல எல்லா தேர்தலையும் பார்த்து அந்த இதுலேயே ஊறி வளர்ந்தவர். அப்படியே வந்து வெளியில் வராரு. இந்த போண்டா வாழைக்காவை போண்டாவில் திணிச்சு மாவோடு வரணும், அந்த மாதிரி ஃபுல் கட்டமைப்போடு வந்து எண்ணெயில் விடுறாரு. நீ வெறும் வாழைக்காய் தூக்கி எண்ணெயில் போட்டால் என்ன ஆகும்? அப்போ இந்த கட்டமைப்போடு வந்த எம்ஜிஆருக்கே இந்த இவங்க இருக்காங்கல்ல, யார் இந்த தொண்டர்கள், எம்ஜிஆர் ரசிகர்கள், என் தலைவன் கலைஞன்டா, எம்ஜிஆரை ரசிப்பேன், ஆனால் அரசியல்னா தலைவன் தான், அவனை விட்டா ஆள்றது யாரா இருக்கான்னு தான் இருந்தாங்க. பெண்கள் ஓட்டு தான் எம்ஜிஆருக்கு விழுந்தது. மகாராஷ்டிரனை போட்டு என்ன பாடாப்படுத்துகிறாங்க அப்படின்னு பெண்கள் வாக்கு தான் சரி பாதி இல்லை பெண்கள் விழுந்துச்சு.
உண்மை.
இது எல்லாத்தையும் மீறி ஸ்பிளிட் ஆனாங்க. ஜனதா, காங்கிரஸ், திமுக, ஏடிஎம்கே 4. ஆதவர்ஜுனா பேசுகிறாருல வந்தாருன்னு, இந்த ஸ்பிளிட்டில் எம்ஜிஆருக்கு ஒரு பேர் இருந்தது, வந்தார். எப்படி வந்தார்? நீ மிசால அவ்வளோ மாட்டி இவ்வளோ பிரச்சனையாகி திமுக ஜெயிக்க முடியல, 48 சீட்டோட சுருங்கி போயிட்டீங்க. எம்ஜிஆர் மெஜாரிட்டி, தனி மெஜாரிட்டி வந்தார். அப்போது அப்படி வந்தும் எம்ஜிஆருக்கு அந்த ரசிகர்கள் வரல. இப்போ சொல்கிறேன், நீங்கள் வர்றவங்க எல்லாம் வருவாங்க, இவங்க எல்லாம் ஊருக்கு 10,000 பேர் இருப்பாங்க, ஒரு தொகுதிக்கு 10,000 பேர் 15,000 பேர் வச்சுக்கோங்க. இது எல்லாம் வாக்கா எல்லாருமே ஓட்டு போட்டால் கூட நீங்கள் வெற்றிக்கான வாக்குகளை பெறுறதுக்கு பொதுமக்கள்கிட்ட ரீச் ஆகணும். அதுலேயும் நீங்கள் ரீச் ஆகிட்டீங்க, 10,000 பொதுமக்கள் ஒரு 10,000 20,000, அது கூட வெற்றிக்கான வாக்கு கிடையாது. அப்போ நீங்கள் அரசியல் பேசணும், தினம் தினம் பேசணும். ஏன் அண்ணாமலை வந்த ஒரு வருஷத்தில் ரீச் ஆனார்?
அரசியல் பேசி
தினம் தினம் பேசுவார், தினம் தினம் அறிக்கை வரும், தினம் தினம். நீ உங்களுக்கு எம்ஜிஆர் காலத்தில் இல்லாத ஒரு வாய்ப்பு என்ன? ட்விட்டர், இன்ஸ்டா, தொழில்நுட்பம்.
தொழில்நுட்பம்
அப்போ நீங்கள் அதை கூட பயன்படுத்தலையே. சரி, நீங்கள் பயன்படுத்தலை, நீங்கள் ஷூட்டிங்கில் இருக்கீங்க, அது இருக்கீங்க, கூட இருக்கிறவங்க சரி, கூட இருக்கிறதுலே கொஞ்சம் புத்திசாலியாக இருக்கிறவங்க, ஆதவ மாதிரி ஆட்கள் ஏதாவது பண்ணலான்னா பண்ண விட்றீங்களா? அப்போ யாரும் அசையக்கூடாது, நானும் அசையலை. அட்டாக், இந்த இதில் சொல்லுவாங்களே, விளையாட்டு விளையாடுவோம், அட்டாக் அப்படியே இரு, யாரும் அசையாது, நானும் அசைய மாட்டேன் அப்படின்னா என்ன? அட்டாக்காக தான் இருக்கும். அப்போது இதை தான் நம்ம விமர்சனமாக வைக்கிறோம். இது இவர்களுக்கு மற்ற காலம்னா நம்ம சொல்ல மாட்டோம், போங்க மொல்லமாக போங்க, டைம் எடுத்துங்கன்னு. இது பரீட்சை காலம், கால் பரீட்சை முடிஞ்சிச்சு, அடுத்து அரை பரீட்சை டிசம்பரில், முழு பரீட்சை ஏப்ரலில்.
ஏப்ரலில்.
நான் எதுவுமே படிக்கலை, இப்போ தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னா என்ன பண்ண முடியும்?
ஸோ அலையன்ஸுக்கு போக வாய்ப்பு இல்லைங்கிறது உங்கள் கருத்து.
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை, 100% வாய்ப்பில்லை.
தனிச்சு தான் நிற்பாருன்றீங்க.
தனிச்சு தான் நிற்பார், தனிச்சு நிற்பார். இல்லை சூழ்நிலைகள் மாறி ஒரு வேளை அங்கே ஏதாவது உடஞ்சி சீட் ஷேரிங் ஏதாவது பிரச்சனை ஆகி யாராவது விரட்டப்பட்டு அல்லது மனம் வந்து இந்த சைடில் வந்து சொல்ல முடியாது, எப்படி என்ன நடக்கும்.
நடுவில் ஒரு இடத்துல வந்து திரு சீமான் அவர்கள் கூட ஒரு இடத்துல பேசும்போது 4 மாதம் பொறுங்க, என் ஆட்டத்தை பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னாரு. ஸோ அண்ணனும் தம்பியும் கூட ஒரு வேளை பெரியார் மேட்டர் கூட கொஞ்சம் அப்படியே ஓரம் வச்சுட்டு
அதெல்லாம் மேட்ரு இல்லைங்க, பெரியார் மேட்டர்லாம் மேட்ரு கிடையாது. என்ன பெரியாருக்கு அப்படியே ஒரு விஜய் அப்படியே பெரியார் திட்டிங்க அப்படி இதுவா? அதெல்லாம் கிடையாது.
அப்போ அண்ணன் தம்பி கூட சேர வாய்ப்பு இருக்குது.
யார் தலைமை தான் பிரச்சனை.
அதுதான் மேட்ரு.
சீமான் தலைமை ஏற்றுக்கிட்டா கூட்டணி வந்துடும், இல்லை விஜய் தலைமை ஏற்றுட்டா சீமான் போயிடுவார்.
Seeman விஜய் தலைமை ஏற்றுட்டாருன்னா கூட்டணி அமையும். இல்லை சீமான் தலைமையை விஜய் ஏற்றுக்கிட்டாருன்னா இப்படி வருவாங்க. ரெண்டு பேருமே இழுத்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு சைடு. இதுதான் பிரச்சனை. மற்றபடி திராவிடம் தமிழ் தேசியம்லாம் வந்து நீங்கள் என்ன மாற்றுக் கொள்கை தானே இவங்களுக்கு.
திமுக எவ்வளோ மாற்றுக் கொள்கை இருக்கு, மாற்றுக் கொள்கை இருக்கு.
ஏடிஎம்கே பிஜேபி மாற்றுக் கொள்கை தான் இருக்குது. ஆனால் பொது எதிரியை வீழ்த்தணும்னு ஒன்று சேர்ந்துக்கிறாங்க,
இன்னொன்று இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா திமுக பிஜேபி எதிரி, திமுக பிஜேபி எதிரி.
அவ்வளோதான். சேர்ந்துக்குங்க. சேர்ந்திங்கன்னா ரெண்டு பேர் கையை காலையும் பிடிச்சி இழுத்து விட்டுடலாம். அப்போ பார்க்கணும் தமாசை. 2006 மாதிரி வரும். லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு யாரோ அவங்க ஜெயிப்பாங்க. அப்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு 5, அப்போவும் ரொம்ப கஷ்டம்.
இவங்க ஜெயிப்பாங்களா?
ஏன்னா இவர் வச்சுருக்க வாக்கு சதவீதம், இவங்க வச்சுருக்க வாக்கு சதவீதம், இதில் ஓரளவுக்கு ஒரு 10,000 ஓட்டு எக்ஸ்ட்ரா சேருன்னு வச்சுக்கோங்க, 30,000 ஓட்டு வச்சுக்கோங்க, இல்லை 40,000 வச்சுக்கோங்க. ஒரு தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கிறதுக்கு குறைஞ்சது 60,000 70,000 வேணும். அதுக்கு நீங்கள் இது பண்ணணும். அதனால் இவர்கள் இப்போதைக்கு ஃபாஸ்ட்டாக இல்லைன்ற, அதான் பையன் ஸ்கூலில் சேர்ந்துட்டான்றதுனால அவன் பாஸ் ஆகிடுவான்னு கிடையாது. அவன் படிக்கணும், பாடத்தை புரிஞ்சிக்கணும், பரீட்சை எழுதணும்.
டெய்லி ஸ்கூலுக்கு போகணும்,
நீங்கள் கால் பரீட்சை எழுதலையே, அரை பரீட்சைக்கு போயின்னுக்கிறீங்க. அரை பரீட்சை எழுதி அப்புறம் ரிவிஷன் இருக்குது, ரிவிஷன் முடிச்சுட்டு மெயின் எக்ஸாம் இருக்குது. அதனால் மற்ற இன்றைக்கி பாருங்கள், டிஎம்கே எடுத்துக்கங்க, அவங்க எல்லாம் முடித்து ரிவிஷன் எழுதுகிற அளவுக்கு போயிட்டாங்க. அது சிபிஎஸ்சி ஸ்கூல் மாதிரி. அது
ரெடி ஃபார் எக்ஸாம்.
சிபிஎஸ்சி ஸ்கூலில் 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் 8ஆம் கிளாஸ் பாடம் அவனுக்கு வந்துடும். இப்போ அவன் எழுத போகிறது சிபிஎஸ்சி படித்தவன் 8ஆம் கிளாஸ் பாடம் எழுத போகிற மாதிரி, அவனுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. இதுவும் மெட்ரிகுலேஷன் மாதிரி, இதுவும் ஃபார்ம் ஆகிதாயிடுச்சு. நீங்கள் அதான் பிரச்சனை. நீங்கள் ஒன்றும் சிலபஸே பார்க்கலையே, புக்கே திறந்து பார்க்கல என்னான்னு.
பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கிறது என்று. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்தும் எளிமையாக ஆழமாக எழுத மிக்க மிக்க நன்றி. நன்றி. இன்னும் சந்திக்கலாம். வணக்கம்.